Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்று நமது தலையங்கம் நிகழ்ச்சியில் மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாச்சு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்னும் சொற்றொடர் துவங்க தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொண்டார். அப்படியாக துவங்கப்பட்ட இந்த திமுக கழகத்தினுடைய ஆட்சி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் நிறைவுற்று ஐந்தாவது ஆண்டு துவக்கத்திற்கு வந்திருக்கிறது. இந்த நான்காண்டு முடிவிலும் ஐந்தாம் ஆண்டு துவக்கத்திலும் திமுக கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது, இவர்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, எதிர்வரும் ஆண்டுகளில் இவர்கள் சமாளிக்கப் போகின்ற சமாளிக்க தேவையான விஷயங்கள் என்ன, எதெல்லாம் சவால்களாக இருக்க போகிறது அப்படிங்கிறது குறித்தான விவரங்களை அலசி ஆராய்கிறது இன்றைய fourth Estate Tamil ஊடகத்தினுடைய தலையங்கம் நிகழ்ச்சி. திமுக கழகத்தினுடைய நான்காண்டு ஆட்சி, இந்த ஆட்சியினுடைய துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டமாக இருந்தது. இந்த கொரோனா காலகட்டத்தை எப்படி கையாளுறது அப்படிங்கிறது யாருக்குமே வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு புத்தம் புதிய ஒரு விஷயம். இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி ஒரு முதலமைச்சர் போய் இதை பார்க்கறது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான நிலைமையில தான் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. ஆட்சி பொறுப்புக்கு வரும்போதே அவங்க பல முக்கியமான விஷயங்களை நாங்கள் வந்து நிச்சயமாக செயல்படுத்தி காட்டுவோம்னு சொன்னாங்க. இந்த ஆட்சியினுடைய ப்ளஸ்ஸாக இந்த நான்கு ஆண்டுகளை நம்ம பார்க்கணும் அப்படின்னா மிக குறிப்பாக பெண்கள் மத்தியில் ஈஸியாக ரீச் அவுட் ஆகிருக்கிற மாதிரி பல வேலைகளை பார்த்துருக்குறாங்க. அதில் ரொம்ப நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கான உரிமை தொகை திட்டம், மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குற திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள், பிலோ ஆவரேஜாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஆயிரம் ரூபாய் போய் சேர்ந்துருக்குது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ இந்த ஆயிரம் ரூபாய் போய் சேர்ந்ததன் மூலமாக அவர்களுடைய கை செலவு, அவர்களுடைய ஒரு ஒரு போக்குவரத்து செலவு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரொம்ப சுலபமாக இருக்குது. இரண்டாவது மிக முக்கியமானது பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், அதாவது மகளிர் விடியல் பயணம் அப்படிங்கிற பேர் வச்சு அதை ஆரம்பித்தாங்க. அது ஒரு நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு திட்டமாக மாறியது. இதன் மூலமாக ஒரு பொருளாதார சுழற்சி உருவாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது வந்து கிராமத்தில் இருக்கிற ஒருத்தவங்க கீரை விற்கிறாங்க, காய்கறி விற்கிறாங்க, இப்போது சின்ன சின்ன விஷயங்கள் விற்கிறாங்க, ஒரு நுங்கு விற்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த விற்பனை பொருள் அப்படிங்கிற சிட்டிக்கு வரணும். சிட்டிக்கு வரணும்னா they should travel. அப்போ இலவசமாக அவங்க பயணம் பண்ணுறாங்க. பயணம் பண்ண பிறகு அங்கே விற்பனை ஆகிற பொருள் மூலமாக அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குது. திருப்பி அந்த லாபத்தை முழுமையாக வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக ஒரு சுழற்சி, பொருளாதார சுழற்சி அப்படிங்கிற சொசைட்டியில் உருவாகிருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஒரு நல்ல ஒரு திட்டமாக கருதப்படுகிறது. இலவச பேருந்து பயணத்தின் மூலமாக பாதிப்பு இலவச பேருந்து பயணத்தின் மூலமாக பலனடைந்த மக்கள் எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிற்கிறது கிடையாது. சிட்டி சைடில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் டைமில் பீக் ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இலவச பேருந்து விடுறது கிடையாதுங்கிற விமர்சனம் இருந்தாலுமே கூட பொதுப்படையான பார்வையில் பார்க்கின்ற பொழுது இது ஒரு நல்ல திட்டமாகத்தான் பார்க்கப்பட்டது, பார்த்து பார்க்கப்பட்டு வருகிறது. நிச்சயமாக நெக்ஸ்ட் கவர்மெண்ட் யாராக வந்தாங்களுமே கூட இதை கண்டினியூவாக பண்ணுவ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மூன்றாவதாக ஒரு முத்தான திட்டமாக இந்த அரசின் உன்னுடைய விஷயமா பார்க்கப்படுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை சிற்றுண்டி திட்டம். ஸோ மதிய உணவு திட்டம் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்குது, சத்துணவு திட்டம் ஏற்கனவே அப்புறமா இருந்துச்சு. காலை சிற்றுண்டி அப்படிங்கிறத ஆரம்பித்த போது உண்மையிலேயே அனைவருமே அவ்வளவு மனதார புகழ்ந்தாங்க, பாராட்டினாங்க, வரவேற்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது அரசு பள்ளிகளை நோக்கியே குழந்தைகளை, ஏழை குழந்தைகளை, நடுத்தர மக்களின் குழந்தைகளை இழுப்பதற்கும் அதையும் தாண்டி குழந்தைகள் ஊட்டச்சத்து மிக்க குழந்தைகளாக வளரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் மாற்றினாங்க. அதில் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கணும் இன்னும் அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. எப்படின்னா இன்னும் ஹெல்த்தியாக கொடுக்கலாம், இன்னும் நிறைய உணவுகளை கொடுக்கலாம், ரொம்ப இந்த உப்புமா அப்புறம் மற்ற விஷயம் மட்டும் அதிகமாக கொடுக்காம மற்ற விஷயங்களையும் மற்ற டிஃபன் ஐட்டங்களும் நிறைய கொடுக்கலாங்கிற ஒரு பேசப்பட பொருள் உருவாச்சு. அதன் பிறகு கொடுக்கவும் ஆரம்பித்தாங்க. பொங்கல் கொடுக்குறாங்க, இட்லி கொடுக்குறாங்க, முட்டை கொடுக்குறாங்க, நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல திட்டமாக பார்க்கப்படுகிறது. நான்காவதாக வந்து பார்த்திங்கன்னா புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியில் படித்த பெண் குழந்தைகளுக்கு கல்லூரிக்கு போகும்போது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய், அதுவும் வந்து மிக முக்கியமான ஒரு நல்ல ஒரு வரவு பெற்றுச்சு. அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்களே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாகுச்சு. ஒரு மாதம் முழுக்க சேமிச்சாங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வந்து கிடைக்கிது. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்மைய சில விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஒருத்தர் கூட தமிழன் பிரசன்னா அவர்கள் பேசும்போது ஒரு அம்மா கூட கேட்டாங்க, ஆயிரம் ரூபாயில் ஒரு குண்டுமணி தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி கேள்வி நம்ம மறுக்கலை, அது வந்து நம்ம தவறுன்னு சொல்லலை. ஆனால் அது கூட கிடைக்காதவங்களுக்கு இது போய் ரீச் அவுட் ஆயிருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஓகே, நல்லா பண்ணுறாங்க, நல்ல திட்டமாக தான் இருக்குது. ஆனால் எக்ஸிக்யூஷனில் பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதே போல் தமிழ் புதல்வன், ஏன்னா பெண் குழந்தைகளை மட்டும் கொடுக்குறீங்க, ஆண் குழந்தைகளுக்கு கிடையாதுன்னு சொல்லும்போது தமிழ் புதல்வன் ஒரு திட்டம் கொண்டு வந்தார். அதே மாதிரி தான் தமிழ் வழியில் படித்த ஆண் குழந்தைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் இல்லம் மன்னிக்கணும் இல்லம் தேடி மருத்துவம், அதாவது வீடுகள் தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல வந்து மருத்துவத்தை தேடி கொண்டு போய் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால முறைசாரா தொழிலாளர்கள், அப்புறம் கிராமப்புற தொழிலாளர்கள், விவசாயிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஏரியாவுக்கு போய் மருத்துவ உதவிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணாங்க. இப்போ கூட அண்மையில் டாக்டர் மோகன், மோகன்ஸ் டயபெட்டிக் சென்டரோட நிறுவனர் டாக்டர் மோகன் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது அப்படிங்கிறது வந்து அவருடைய டேட்டா அடிப்படையில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் ஆங்கில ஊடகத்துக்கு. ஸோ இந்த மாதிரி கிராமங்களை நோக்கிய மருத்துவம் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்தாங்க. அதன் பிறகு முதல்வர் மருந்தகம்னு ஒன்று உருவாக்குனாங்க. இந்த முதல்வர் மருந்தகம்ங்கிறது ஏற்கனவே நடுவர் அரசு வந்து பார்த்திங்கன்னா மோடி மருந்தகம்னு ஒன்று இருக்குது, பிரதமருடைய மருந்தகம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி முதல்வர் மருந்தகம் கொண்டு வந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தா ஜென்ரிக் மெடிசன்ஸ் ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுது. இவற்றையெல்லாம் தாண்டி அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுறதா இருக்கட்டும், நிதி ரீதியாக வெளியிடுறதா இருக்கட்டும், தமிழ் சார்ந்து வெளியிடுறதா இருக்கட்டும், அப்புறம் கொள்கை சார்ந்து நின்றது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தி திணிப்பை நாங்கள் வந்து எதிர்ப்போம் அப்படின்னு திமுக தொடர்ச்சியாக பேசுவதாக இருக்கட்டும், வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்ததாக இருக்கட்டும், இது போன்ற இந்த மாதிரியான தொடர்ச்சியான விஷயங்களை செய்ததன் மூலமாக கொள்கை சார்ந்த நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நிலைநாட்டிக்கிட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க திமுக. குறிப்பாக நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மூத்த ப்ரெஸ் அண்டு மீடியா பீப்புள்ஸ் எல்லாரையும் வந்து மீட் பண்ணியிருந்தார் முதலமைச்சர் அவர்கள். அந்த மீட்டிங்கில் அவர் அதான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ இவ்வளோ தூரம் நாங்கள் கொள்கையாக நின்றுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய நெருக்கடிகள் எங்களுக்கு உருவாச்சு, நாங்கள் அதையும் நாங்கள் அதில் நாங்கள் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய ப்ளஸ் அண்ட் ப்ளஸ் பாயிண்ட்ஸாக நம்ம வந்து பார்க்குறோம். ஆட்சி ரீதியாக எவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. கட்சி ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி அவர்களை வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து இப்போ அடுத்த ஒரு லீடராக வந்து கிரியேட் ஆகியிருக்கிறார் அவங்க கட்சிக்குள்ளே. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. அதே போல் மற்ற கூட்டணி கட்சிகள் யாருமே டிஎம்கேவோட இன்டாக்டாக தான் இருக்கிறாங்க. யாரும் வெளியில் போகிறாங்க அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. எங்களை விட்டுறாதீங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறாங்களே ஒழிய யாரும் வெளியே போக வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இது வந்து இது வரைக்குமே கருணாநிதி அவர்கள் கூட கையாலாக கையில் எடுக்க துணியா சாரி இது வரைக்கும் கருணாநிதி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யவில்லை, அதை செய்திருக்கிறார் மு க ஸ்டாலின்ங்கிற ஒரு பேரும் அவருக்கு வந்து இருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சென்று கொண்டிருக்கிறார். அந்த பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு அப்படின்னு மூன்று தேர்தல்களையும் தொடர்ச்சியான ஒரே கூட்டணி. இப்போ இருபத்தி ஆறில் அது கண்டினியூ பண்ணிட்டாருன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக அவருக்கு வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதெல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்குது. ஆட்சி ரீதியாக கட்சி ரீதியாக நான் சொல்லிட்டேன். மைனஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு வருவோம். இந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லியிருந்த பல வாக்குறுதிகளை வந்து முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் தத்தளி தத்தளிக்கிறது திமுக அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்து பார்த்தோம்னா நீட் நீட் எக்ஸாமை நாங்கள் வந்தால் ஒழிச்சிருவோம், நாங்கள் வந்தால் நீட் இருக்காது, நாங்கள் வந்தால் நீட் எக்ஸாம் எழுத மாட்டாங்க, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு எல்லாருமே பேசுனாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய டெபுட்டி சிஎம் உட்பட. ஆனால் அது நடக்கலை. அந்த ரகசியம் அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாதான் அப்படிங்கிறத அவங்க பல இடங்களில் பேசியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த விஷய விவகாரத்தில் திமுகவுக்கு ஒரு சறுக்கல் தான். அவங்க வந்து இன்றைக்கி டிஃபெண்ட் பண்ணலாம், நாங்கள் வந்து இந்த மாதிரி முயற்சி பண்ணுறோம், சட்ட நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனால் அவங்க வாயால் சொன்னது, நாங்கள் வந்தால் நீட்டு இருக்காது, எங்களுக்கு ரகசியம் தெரியும் தான் சொன்னாங்க. ஸோ அது வந்து நடக்கலை. இரண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஓய்வூதிய பென்ஷன் அது வந்து அவங்க கொடுக்க முடியல. அது அவங்களுடைய அவங்க கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதிகளில் ஒன்று. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா பரந்தூர் விமான நிலையம். பரந்தூர் விமான நிலையம் வந்து அவங்க ஆட்சி காலகட்டத்தில், அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது அப்போ திமுக வாக்குறுதியில் விவசாயிகளோட எதிர்ப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் அதை வந்து பண்ண மாட்டோம்னு சொல்லி வாக்குறுதியில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பரந்தூரில் அந்த விமான நிலையத்துக்கு எடுப்பதற்கான வேலைகளை ரொம்ப தீவிரமாக பார்த்துட்டு வராங்க. இது வந்து மூன்றாவது ஒரு விஷயம். இன்னொரு விவகாரம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளை கூண்டாஸில் போட்டது அப்படிங்கிறது இந்த அரசுக்கு வந்து ஒரு கரும்புள்ளியாக மாறியது. அருள் ஆறுமுகம் விவசாயி அவர்கள் அருள் ஆறுமுகம் உட்பட ஏழு பேர் மேலே கூண்டாஸை போட்டு சிறைப்படுத்தி இருந்தாங்க தமிழக அரசு. சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கருடைய ஒரு பேட்டிக்காக அவர் கைது பண்ணாங்க. அப்புறம் அது அதன் மீது வந்து விசாரணை நடந்துச்சு, விடுதலை பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அவருடைய வேலையை அவர் வழக்கம் போல் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவரோட வீட்டில் போய் மலம் கலந்த நீரை கொண்டு போய் சட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் போய் ஊற்றுனது அப்படிங்கிறது உண்மையிலேயே நேஷ்னல் ஷேமாக வந்து மாறி போச்சு. தேசிய அளவிலான ஊடகங்கள் வந்து அவர்கிட்ட போய் பைட் எடுத்தாங்க, அவர் வீட்டை போய் கவர் பண்ணாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு கண்டிக்கத்தக்க செயல். அது இந்த ஆட்சி நடந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு பேட் இமேஜ் தான் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா ஒரு விசில் ப்ளோவருடைய வீட்டை பேசுகிறாருங்கிறதுக்காக அடிக்கிறோம் அப்படிங்கிற இமேஜ் வந்து நேஷனல் லெவலில் போகுது. அப்போ அது ஒரு பேட் இமேஜாக கவர்மெண்ட்டுக்கு வந்து மாறுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல்வீர் சிங் அப்படிங்கிறவர் பல்ல பிடுங்கினார், விசாரணைக்கு வந்தவங்கள பல்ல பிடுங்கினார். அவரோட டெத்து ஸ்டார்ட் ஆனது. அப்புறம் விக்னேஷ்னு ஒருத்தர் வந்து கஸ்டடியல் டெத்தில் வந்து இறந்து போனது. இப்படி தொடர்ச்சியாக சென்னை மற்றும் முக்கியமான மாநகரங்களில் இருக்கக்கூடிய சிறைகளில் கஸ்டடியல் டெத் அப்படிங்கிறதும் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மிக குறிப்பாக இந்த ஆட்சியில் அதிகாரிகளுடைய ஆட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற விமர்சனம் வந்து பரவலாக எல்லோராலும் பேசப்பட்டுச்சு. ஸோ அதுவும் இந்த ஆட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைனஸ் பாயிண்டாக நம்ம வந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது. குறிப்பாக ஐயா பொன்முடி அவர்கள் பேசின பேச்சு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் நான்காவது ஆண்டு தொட முடியும் போது தான் அவர் விடுவிக்கப்பட்டார். செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான வழக்கு அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியில் ஒரு டேமேஜ் கிரியேட் பண்ணியிருக்குது. ஒரு ஊழல் செய்த அமைச்சருக்கு ஏன் பதவி கொடுக்குறீங்க, கொடுக்காம இருக்கலாமே அப்படின்னு மக்கள் மன்றங்களில் பேசப்படுகிற எதிர்கட்சியின் மூலமாக. அப்படி அது வந்து ஒரு அதோட எதிரொலியாக அவங்க அப்போ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உனக்கு ஜாமீன் வேணுமா இல்லை அமைச்சர் வேணுமான்னு அவங்க கேட்டு கடைசியில் இவங்க அமைச்சர் பதவி வேண்டான்னு இப்போ வந்து அவர் எம்எல்ஏ மட்டும் இருக்கிறார் அப்படின்னா இதுவும் மக்கள் மத்தியில் பார்க்கப்பட்டு தான் வருகிறது அப்படின்னு நம்ம உற்று கவனிக்கணும். ஸோ இப்படியாக மினிஸ்டர்ஸ் மீதான நடவடிக்கைகள் அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்குறோம். அதே போல் இந்த ஆட்சியில் நடந்த இன்னொரு முக்கியமான ஒரு கரும்புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் விவகாரம். வேங்கைவயல் விவகாரத்தில் யார் அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்காக பல ஆண்டுகள் பல நாட்கள் வெயிட் பண்ணி கடைசியில் பாதிக்கப்பட்ட தரப்பே கலந்ததாக ஒரு செய்தியும் வெளியாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா மிக கடுமையான விமர்சனங்களுக்கு வந்து உள்ளானதை நம்ம வந்து பார்த்தோம். இரண்டு தரப்பும் இருக்கிறாங்க, அதை சரின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, தவறுன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டுமே பார்த்தோம். அதே மாதிரி கனியாமூரில் இருக்கிற ஒரு பள்ளியில் ஒரு மாணவி மரணம் தொடர்பான விவகாரம், அதுவும் வந்து தமிழகம் முழுக்க வந்து பேசுபடு பொருளாக வந்து மாறியது. சாதி ஆணவ படுகொலைகள் மற்றும் ஆணவ கொலை தாக்குதல்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையனை வந்து பள்ளிக்கூடம் படிக்கிற பையன் நல்லா மதிப்பெண் வாங்கிட்டான்னா அந்த பையனை வந்து வெட்டுனாங்க, தலையிலையும் கையிலையும் வெட்டுனாங்க. அதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஆணவ படுகொலைகள் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்கள் தொடர்ச்சி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை எதிர்த்து பல பேர் குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக இடதுசாரி தோழர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கார இடதுசாரி தோழர்களும் விசிகாக்காரங்களும் ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக கேட்டாங்க, ஆணவ கொலைக்கான தடுப்பதற்கான தனிச்சட்டம் போடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதை போடாமலே இருக்கிறாங்க தமிழக அரசு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசுக்கு வந்து ஒரு செட்பேக் தான். அதே போல் இப்போ கூட அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் உருவாக்கணும் அப்படின்னு மருத்துவர் எழிலன் ஆயிரம் விளக்கு எம்எல்ஏ கேட்டார். ஆனால் அதெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு ரகுபதி அமைச்சர் அவர்கள். மூன்றாவதாக அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசாங்கம் மேற்கொண்ட அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு மேட்ரு, ப்ளஸ் அன்னை தமிழும் அர்ச்சனைங்கிற மேட்ரு, இந்த ரெண்டுமே இன்னைக்கு தொங்கல்ல இருக்குது. அதாவது முழுமையாக நிறைவடையாமல் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டுத்துக்குமே வந்து ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கண் துடைப்பு, ஏமாற்று, போலி அப்படிங்கிறத எல்லாருமே அம்பலப்படுத்திக்கிட்டே வராங்க. குறிப்பாக இந்த அன்னை தமிழும் அர்ச்சனைங்கிறது அப்படியே ஹம்பக்காக இருக்குது. தமிழ் எந்த கோயில்லையும் ஒலிக்கிறது கிடையாது அப்படிங்கிறது பார்க்குற நேயர்களுக்கே தெரியும். யாராச்சும் எடுத்து நம்ம கேமரா கொண்டு போய் பார்த்தாங்கன்னா கூட நமக்கு நம்மளை வெளியே அனுப்புவாங்க தவிர தமிழில் வந்து மந்திரம் ஓத மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வெறும் பெயரளவில் மட்டும் இருக்கக்கூடிய திட்டங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இது ரெண்டுமே வந்து மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. மிக குறிப்பாக இந்த ஆட்சிக்கு எது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக போச்சு, அதாவது அவங்களுடைய ப்ளஸ்ஸு வேறு, அவங்களுடைய மைனஸுங்கிறது வேறு. அவங்களுக்கு ரொம்ப ஆதரவாக அமைந்த ஒரு விஷயமா பாடுச்சுன்னா பிஜேபி தான். ஸோ ஆன்டி பிஜேபி தொடர்ச்சியாக அவங்க பேசுகிறதுனால அவங்க பக்கம் இருக்கிற ஓட்ஸ் வந்து அவங்க கன்சிஸ்டண்ட்டாக வச்சிரு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர் மற்றும் சிறுபான்மையோட ஓட்டு நமக்கு தான் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ விஜய் போன்ற வரு வருகையின் காரணமாக அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்னு வந்து திமுக நம்புகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அண்ட் இன்னைக்கு சரியான அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகாததுனால திமுக தன்னுடைய கூட்டணியின் வலிமை மூலமாக வெற்றி பெற முடியும்னு நம்புகிறாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜெயிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நடக்குமா நடக்காதாங்கிறது தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த நான்காண்டு கால ஆட்சியினுடைய நிறைவில் திமுகவுக்கு ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, தடங்கல்களே இல்லை, சிக்கல்களே இல்லை. காரணம் என்னென்னா வலிமையான எதிர்ப்பு குரல்கள் வந்து அவங்கள நோக்கி வந்து போகலை, அல்லது போன குரல்கள் வெளிப்படையாக ஊடகங்கள் வாயிலாக காட்டப்படலை அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இருந்தாலும் இன்னும் அதிமுக, பாஜக, மற்ற எதிர்கட்சிகள், நாம் தமிழர் கட்சி, இன்னும் மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு எதிர்ப்பு குரல்களை வலிமையாக தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே கூட அந்த குரல் வந்து ஊடகங்கள் வாயிலாக வெளிவராதன் காரணம் மற்றும் ஊடகங்களை ஓரளவுக்கு, மிகப்பெரிய ஊடகங்களை ஓரளவுக்கு தனது கட்டுப்பாட்டில் அரசாங்கம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படின்னும் போது இது போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுடைய சாதுரியத்தனத்தால் எடுக்கப்பட்ட ஒரு ப்ளஸ்ஸாகவும் பார்க்கப்படுகிறது. டோட்டலாக ஓவராலாக இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியினுடைய முடிவு அப்படிங்கிறதுல நம்ம வந்து இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி தான் மார்க் கொடுக்க முடியுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஃபார்ட்டிங்கிறது ப்ளஸ்ஸாகவும் நான் பார்க்குறேன், சிக்ஸ்டிங்கிறத நான் மைனஸாக வந்து பார்க்குறேன். ஸோ உங்களோட எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் மற்றும் ஒரு தலைப்பை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.